சென்னை அம்பத்தூர் காவல் நிலையம் மற்றும் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் எதிரில் தொழிற்சாலை ஒன்று உள்ளது. இந்த தொழிற்சாலை நீண்ட காலமாக செயல்படாமல் இருப்பதால் அந்த கட்டடங்கள் சேதமடைந்த நிலையில் காணப்படுகின்றன. இந்த கட்டடத்துக்குள் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக அம்பத்தூர் காவல் நிலையத்துக்கு தகவல் வந்தது. சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் பார்த்தபோது நிர்வாண நிலையில் பெண் ஒருவர் இரத்த காயங்களுடன் இறந்து கிடந்தார். சடலத்தை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இறந்த பெண் குறித்தும் அவர் எப்படி இறந்தார் என்பது குறித்தும் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த பெண்ணின் பெயர் சத்யா, வயது 35 என்பதும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. பின்னர் சத்யா எப்படி இறந்தார் என விசாரித்த போது அவர் சென்னையில் உள்ள ஒரு ஜவுளி கடையில் வேலை செய்து வந்துள்ளார் என்பதும் தெரியவந்தது. சத்யாவுக்கு திருமணமாகி குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் சத்யாவுக்கு அதே ஜவுளி கடையில் வேலை செய்து வந்த பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. மனைவியை பிரிந்து வாழ்ந்து வரும் ராஜாவும் சத்யாவும் அடிக்கடி நெருங்கி பழகி வந்திருக்கிறார்கள். இவர்களின் நட்பு விவகாரம் இந்த ஜவுளி கடையில் உள்ளவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. அதனால் இருவரும் வேலையை விட்டனர். பின்னர் சத்யா அம்பத்தூர் பகுதியில் உள்ள ஒரு பல் மருத்துவமனையில் பணிக்கு சேர்ந்தார். ராஜா ஆக்டிங் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இந்த சமயத்தில்தான் சந்தியா தன்னுடைய கணவரான செல்வராஜ் குழந்தையுடன் அடிக்கடி போனில் பேசி வந்துள்ளார். அதனால் ராஜா வாக்குவாதமும் செய்திருக்கிறார். அதன் பிறகு இருவரும் சமரசமாகி தங்களுடைய அன்றாட பணிகளை செய்து வந்திருக்கிறார்கள். சம்பவத்தன்று சத்யாவும் ராஜாவும் வேலை முடிந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது அம்பத்தூர் காவல் நிலையம் அருகே உள்ள பாழடைந்த தொழிற்சாலை கட்டடத்துக்குள் இருவரும் சென்றுள்ளனர். அங்கு இருவரும் மது அருந்திவிட்டு உல்லாசமாக இருந்துள்ளனர். அப்போது சத்யாவிடம் உன்னுடைய கணவரான செல்வராஜ் குழந்தையுடன் இனிமேல் நீ பேசக்கூடாது என ராஜா கூறியிருக்கிறார். அது இவர்களுக்கிடையே வாக்குவாதமாக மாறியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ராஜா தன்னிடமிருந்த சிறிய கத்தியை எடுத்து சத்யாவின் கழுத்தில் குத்தியுள்ளார். இரத்தம் அதிகளவில் வெளியேறி சத்யா சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டார். அதன் பிறகு சத்யா அணிந்திருந்த ஆடைகளை வைத்து அவரின் சடலத்தை சுற்றிய ராஜா பாழடைந்த கட்டடத்துக்குள் வீசிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். சத்யாவை கொலை செய்த குற்ற உணர்ச்சியில் ராஜா விஷம் வாங்கி குடித்துள்ளார். பின்னர் அவர் தன்னுடைய கால் போன போக்கில் நடந்து சென்று கொண்டிருந்த போதுதான் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். விசாரணையின் போது ராஜா விஷம் குடித்த தகவலை அறிந்ததும் அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் போலீசார் அனுமதித்துள்ளனர். சத்யாவை கொலை செய்த குற்றத்திற்காக ராஜா மீது கொலை வழக்கு பதிவு செய்ததோடு அவரை கைதும் செய்திருக்கிறார்கள். சிகிச்சைக்கு பிறகு ராஜாவை சிறையில் அடைக்க போலீசார் முடிவும் செய்திருக்கிறார்கள்.